வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பன்னெண்டாம் மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை. நாங்கள் எங்களுடைய யாழ் மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் சார் அவர்களுடைய அந்த செய்திகளை அந்த மாவட்ட செயலகத்தினுடைய ஊடகப் பிரிவு விடுகிற அறிக்கைகளை நாங்கள் தருவது வழமை. அந்த வகையிலே வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட தகுதியான குடும்பங்களுக்கான கொடுப்பனவுகளை விரைவாக வங்கி கணக்கில் வைப்பிலிடுமாறு பிரதேச செயலாளர்களுக்கு அரசாங்க அதிபர் பணிப்புரை ஒன்று விடுத்திருக்கிறார். அதை பற்றி தான் நான் இங்கே சொல்லலாம் என நினைக்கிறேன். வெள்ள அனர்த்தத்தினால் இப்போ நடைபெற்று முடிந்த வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்ட உலர் உணவு நிவாரண கொடுப்பனவு மற்றும் ரூபாய் இருபத்தையாயிரம் கொடுப்பனவு தொடர்பான முன்னேற்ற நிலைமைகள் தொடர்பாக நேற்றைய தினம் பிற்பகல் மூன்று மணிக்கு பிரதேச செயலாளர்களுடன் நிகழ்நிலை ஊடாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் சார் அவர்கள் கலந்துரையாடி இருக்கிறார். கலந்துரையாடினது மட்டுமல்லாமல் கலந்துரையாடலில் அரசாங்க அதிபர் அவர்களை அவர்களால் பின்வரும் விடயங்களும் அறிவுறுத்தல்களும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது பிரதேச செயலாளர்களுக்கு. அந்த விடயங்கள் என்னவென்று ஒவ்வொன்றாக நாங்கள் பார்ப்போமா என்றால், யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பதினைஞ்சு பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஒரே சீரான நடைமுறைகளை பின்பற்றி வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுப்பனவு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரே சீராக இருக்க வேண்டும் என்று சொல்லியும், வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் பேரிடரால் பாதிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் யாழ்ப்பாண மாவட்டம் உள்ளடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த மூன்றாவது, தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிதியத்தின் சுற்றறிக்கைகள் மற்றும் வரவு செலவு திட்ட சுற்றறிக்கை எட்டு கிராஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்பவற்றின் பிரகாரம் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதற்கு போதுமான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றின் பிரகாரம் கொடுப்பனவினை வழங்க வேண்டும் வழங்கல். மற்றது குறித்த கடிதங்கள் மற்றும் சுற்றறிக்கைக்கு அமைய கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மூலம் உரிய படிவத்தினை நிரப்பி நிரப்பிய பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுப்பனவை வழங்குவதற்கு கிராம மட்ட அலுவலர்களோ அல்லது பிரதேச செயலாளர்களோ கால நீடிப்பினை மேற்கொள்ள வேண்டியதில்லை, மேற்கொள்ள வேண்டாம். வீட்டு உரிமை இல்லாதவர்களுக்கும் தற்போது வசிக்கும் பிரிவுகளுக்குரிய குடும்ப பதிவு அட்டை இல்லாதவர்களுக்கும் கிராம மட்ட உத்தியோகத்தர்களின் பொருத்தமான உறுதிப்படுத்தலுடன் கொடுப்பனவு வழங்கலாம். ஓ, அவர்கள் பதிவுகள் பிரச்சனைகள் இருக்கும். அங்கால பதியில் இஞ்சால பதியில் நான் அங்கால இருந்த நான் இஞ்சால தான் இருந்த நான் அங்கால பதிவு கிடந்தா நான் இஞ்சால இருந்துட்டேன் வெள்ளத்துக்கு என்று அந்த அப்படி சொல்பவர்களுக்கு அவர்களை கிராம மட்ட உத்தியோகத்தர்களின் பொருத்தமான உறுதிப்படுத்தலுடன் அதை வழங்கலாம் என்று அரசாங்க அதிபர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். மற்றது வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் கொடுப்பனவு மற்றும் உலர் உணவுகள் வழங்குதலுக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களின் முதலாம் கட்ட பெயர் பட்டியலை நாளை முதல் என்றால் இன்று முதல் காட்சிப்படுத்த நடவடிக்கை எடு எடுத்தல் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்து தகுதியானவர்களின் பட்டியலை காட்சிப்படுத்திய பின்னர் காலதாமதமின்றி உரிய வங்கி கணக்குக்கு விரைவாக வைப்பிலிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அரசாங்க அதிபர் அறிவுறுத்தியதுடன் மேலும் ஒவ்வொரு பிரதேச செயலக ரீதியாக எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகளை கேட்டறிந்து உரிய அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார். இக்கலந்துரையாடலில் நேரடியாக மேலதிக அரசாங்க அதிபர் திரு கே சிவகரன், மேலதிக அரசாங்க அதிபர் காணிக்குரியவர் திரு ப ஜெயகரன், திட்டமிடல் பணிப்பாளர் திரு சுரேந்திரநாதன், உதவி மாவட்ட செயலாளர் ஸ்ரீ உனா தர்சினி, அனர்த்த முகாமைத்துவ பிரதி பணிப்பாளர் திரு டி என் சூரியராஜா, அனர்த்த நிவாரண சேவைகள் மாவட்ட இணைப்பாளர் திருமதி ஆ நளாயினி மற்றும் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்களும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அப்ப இப்ப இவ்வாறு அவர் அந்த கூட்டத்திலே சொல்லியிருக்கிறார். அந்த கூட்டத்திலே சொல்கின்ற போது அவர் அனைத்து பிரதேச செயலாளர்களுக்கும் பதினைஞ்சு பிரதேச செயலாளர்களுக்கும் அறிவுறுத்தல் விட்டிருக்கிறார். இப்ப எங்களுடைய கொடுப்பனவுகளை தாமதியாமல் உடனடியாக வைப்பிலிட வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இன்றும் ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கிறது. என்னென்னு சொன்னால் எங்களுடைய மாவட்ட செயலகத்தில் இன்றும் பொருட்கள் நேற்றும் வந்திருக்கிறது. பலாலி விமான நிலையத்திலிருந்து இறக்கப்பட்ட பொருட்கள் அனைத்தும் மாவட்ட செயலகத்துக்கு வந்து மாவட்ட செயலகத்திலிருந்து ஒவ்வொரு பிரதேச செயலகங்களுக்கும் உத்தியோகத்தர் மூலமாக இறக்கப்பட்டு மீண்டும் உத்தியோகத்தர் மூலமாக ஒவ்வொரு பிரதேச செயலகங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது. உண்மையில் அங்கே அந்த மாவட்ட செயலகத்தில் மாவட்ட ஊடக பிரிவு மாவட்ட செயலக ஊடக பிரிவு அறிவித்திருக்கிறது. உத்தியோகத்தர்களின் பங்களிப்புடன் தான் அனைத்து செயற்பாடுகளும் நடந்து நடப்பதாகவும் அந்த உத்தியோகத்தர்களுக்கு மாவட்ட செயலாளர் தன்னுடைய நன்றிகளை மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் உண்மையில் நான்கு மணிக்கு பிற்பாடு நான்கே காலுக்கு பிற்பாடு அவர்கள் வீடு செல்கின்ற நேரமும் அது பொதுமக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு மனப்பாங்குடன் அவருடைய அணியினர் நின்று வேலை செய்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மாவட்ட செயலகத்தில் வெளியிலிருந்து வரும் பொருட்கள் அனைத்தும் மாவட்ட செயலகத்துக்கு வந்து சேர்ந்து பிற்பாடுதான் பிரதேச செயலகங்களுக்கு பிரித்து அனுப்பப்படுகிறது. அப்ப மாவட்ட செயலகத்துக்கு வருகின்ற பொருட்களையும் இறக்க வேண்டும். இறக்கின பொருட்களை மீண்டும் ஒவ்வொரு பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் பிரித்து பேர்ந்து அனுப்ப வேண்டும். அப்ப அவ்வளவு வேலைகளையும் உத்தியோகத்தர்கள்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பல உத்தியோகத்தர்கள் மனம் வந்து தாங்களும் உதவி செய்ய வேண்டும், அந்த மக்களுக்கு தாங்களும் தங்களால் இயன்ற உதவி செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு உத்தியோகத்தர்களும் உணர்ந்து மாவட்ட செயலாளர்களுடைய அந்த கண்காணிப்பின் கீழே, அவருடைய வழிநடத்தலின் கீழே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் ஒவ்வொரு ப- ஒவ்வொரு ஒவ்வொரு உத்தியோகத்தர்களும் அதை உணர்ந்து செய்வது மிகவும் அஹ், பாராட்டுக்குரியது என்று சொல்லியிருக்கிறார். அவர் ஒவ்வொரு உத்தியோகத்தர்களையும் அஹ், பாராட்டியும் இருக்கிறார் மாவட்ட செயலாளர் என்று மாவட்ட செயலக ஊடகப் பிரிவு தெரிவித்துக் கொள்கிறது அஹ், தெரிவித்திருக்கிறது. இதுதான் எங்களுடைய இன்றைய அஹ், வெள்ள நிவாரணம் பற்றிய ஒரு அறிக்கையாக இருக்கின்றது. ஆகவே அஹ், நாளை அஹ், மீண்டும் ஒரு அறிக்கை வரும் போது உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி.